ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு புது டிஷ், அதுதாங்க வஞ்சர கருவாடு. எல்லாருமே ஆடி மாதம்னாவே செமையாக கருவாடு தான் ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வஞ்சரம் செய்ய போகிறோம். சின்ன டிஷ்ஷாக இருந்தாலும் பெரிய டேஸ்ட்டாக இருக்க போது. அதுக்கான வந்து வஞ்சரம் வாங்கியாச்சு. இங்கே பாருங்கள், ட்ரையாக ட்ரையாக வாங்கியிருக்கோம். நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம வாஷ் பண்ணல. நல்லா பாருங்கள், நல்லா பீஸாக நல்லா இதாக இருக்குது. செஞ்சதுக்கு பார்த்ததுக்கப்புறம் எப்படின்னு சொல்கிறேன். அந்த பீஸு பாருங்கள். ஓகே, இந்த கருவாடை வச்சு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம் புது டிஷ். அதுக்கு தேவையான சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே நெருக்கி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் ஏன் நம்ம அதிகமாக சேர்த்துறோம் உங்களுக்கே தெரியும். அது ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியம். அதனால் மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுவும் இந்த கருவாட்டுக்கு இன்னும் டேஸ்ட்டை அள்ளி கொடுக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு தேவை வந்து என்னென்னு தெரியும், வேறு ஒன்றும் பெருசாக போட போகிறதில்ல. ஆல்ரெடி கருவாடு எடுத்தாச்சாச்சு, சென்று சிறு வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக லைட்டாக சால்ட்டு தேவைன்னா, ஏன்னா ஆல்ரெடி இதிலே இருக்குது, வாஷ் பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக போட்டால் போதும். ப்ளஸ் வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பொடி, மிளகாய் பொடி. இதுதான் நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா மண் சட்டி தான் யூஸ் பண்ண போகிறோம். அது இன்னும் டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் மண் சட்டி கருவாடு இது பேர். இன்றைக்கி ருசி எப்படி இருக்குது நல்லா போகுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம நெருக்கி வச்ச வெங்காயத்தை எண்ணெயில் போட்டுக்கலாம். எல்லாமே போட்டு ஒன்றா கட் பண்ணிக்கலாம். நல்லா போட்டு வதக்கலாம். ஆல்ரெடி வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு. இதில் கருவாடு போட்டாச்சு. இப்போது ஏன் கருவாடு இப்போ நான் போட்டிருக்கேன்னா, அது எண்ணெயில் வதங்கும் போது கொஞ்சம் நல்லா அதோட இது நல்லாயிருக்கும். இல்லைன்னா உடஞ்சி உடஞ்சி வந்துடும் கருவாடு. அதனால் எண்ணெயில் போட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கணும்னா அந்த உடையாமல் அந்த கருவாடு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே மெதுவாக கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா தக்காளி கொஞ்சம் அரிஞ்சு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் சொன்ன மாதிரி மசாலா எல்லாம் கரம் மசாலா, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் எல்லாமே போட்டிருக்கு. சிம்பிளில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா விதக்கணும். அந்த மசாலா சாறு அந்த கருவாட்டுக்குள்ளே போகும்போது எசன்ஸ் அப்படியே இருக்கும் பாரு. சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்படி இருக்கும், நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இங்க பாருங்க, எல்லா வீட்டுக்கும் வாசனை தெறிக்க போகுதுங்க. எல்லாரும் வந்து கேட்குறாங்க, உங்கள் வீட்டில் கருவாடா கருவாடா அப்படின்ட்டு. எல்லாருக்கும் நம்ம வீட்டிலேருந்து மனம் எல்லா இடத்துலையும் பரவுது. காற்றுல பரவுற மனம் யார் வேணாலும் டேஸ்ட் பண்ணலாம். இன்னைக்கு ஒரு புடி செமையாக இருக்க போகுது. இங்கே பாருங்க, ரொம்ப ஆட்டக்கூடாது, அப்புறம் கருவாடு உடஞ்சிரும். இன்னைக்கு வஞ்சரம் கருவாடு, இன்னொரு நாள் நம்ம வந்து நெத்திலி அது பண்ணலாம், சரிங்களா? செமையாக இருக்க போகுது. அதுவும் எதில் மண்பானை கருவாடுன்னா சும்மாவா? ஆல்மோஸ்ட் கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, எவ்வளோ பீஸாக இருக்குது பாருங்க. எல்லாம் மசாலா போட்டு சும்மா தெறிக்க விட்டுருக்கோம். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது சரியாக இருக்கும். யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் ஒரு புடி. மண்பானை கருவாடு ரெடி, வாங்க சாப்பிட்லாம். சாதத்துக்கு கருவாடு தொக்கு. இங்கே பாருங்க, மண் சட்டி கருவாடு தொக்கு எப்படி இருக்கு பாருங்க.
சாப்பாடு எனக்கு கொடுக்கதான் ஒழுங்கா கூட எனக்கு சாப்பாடு கொடுத்த பெரிய முடி வந்துருச்சு. சரி, நான் அப்பாட்ட ஒரே வாய் வாங்கிக்கணுமா? ஆ.
இன்னைக்கு ஒரு புடி செம சூடாக இருக்கு இன்னைக்கு. மசாலா பாருங்க, இங்கே பாருங்க கருவாடு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணுங்க, செமையாக இருக்கும். அதுவும் வந்து மண்பானை கருவாடுனா பா.
ம் சூப்பராக இருக்குது.
Ten million nineteen million
நீங்களும் மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது வீடியோ வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்காக.
சரி, அது பாரு, செப்பல் ப்ரோ. பின்னாடி திருப்பி பார்த்தா தெரியும்.